சென்னை எழும்பூரில் பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் நினைவேந்தல் பேரணி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதில் திரைப்பட இயக்குனர் ப. ரஞ்சித் பங்கேற்றுள்ளார். கடந்த ஜூலை 5ஆம் தேதி பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் ரவுடி கும்பலால் வெட்டி கொல்லப்பட்டார். இதனைத் தொடர்ந்து இந்த வழக்கில் இதுவரை 12 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இதில் திருவெங்கடம் என்கவுண்டர் செய்யப்பட்டுள்ளார். இதனையடுத்து ஆற்காடு சுரேஷின் மனைவி அஞ்சலியை போலீசார் தேடி வந்த நிலையில் தற்போது அவரையும் கைது செய்துள்ளனர். இந்த நிலையில் ப. ரஞ்சித் அவர்கள் ஆம்ஸ்ட்ராங் கொலைக்கு நீதி வேண்டி பேரணி நடத்தப்போவதாக அறிவித்திருந்தார். இதனையடுத்து பேசிய அவர், தீர்வை நோக்கி நகர்வதற்கான உந்துதலை, விழிப்புணர்வை அந்த பேரணி உருவாக்கும் என நான் நினைக்கிறேன். சட்ட ரீதியாக சரியாக விசாரித்து சரியான குற்றவாளிகளை கண்டுபிடிக்க வேண்டும். எந்த அடிப்படையில் இந்த குற்றத்தை நிகழ்த்தியிருக்கிறார்கள் என்பதை தீவிரமாக விசாரிக்க வேண்டும். தக்கபூர்வமாக அதனை நிரூபித்து சட்டத்தின் அடிப்படையில் தண்டனை கிடைக்க வழிவகை செய்ய வேண்டும். இதில் என்ன பிரச்சனை இருக்கிறது, எனக்கு யார் மீது சந்தேகம் உள்ளது என்பதை நான் காவல்துறையிடம் கூறியிருக்கிறேன். இன்னும் 3-4 தினங்களில் உண்மையான குற்றவாளியை நெருங்கிவிடுவோம் என காவல்துறை தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாங்கள் அதற்காக காத்திருக்கிறோம் என்று தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் அவர் ஏற்கனவே அறிவித்தபடி இன்று சென்னை எழும்பூரில் 3 மணி அளவில் பேரணியானது தொடங்கப்பட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதில் இயக்குனர் ப. ரஞ்சித் மற்றும் கட்சி நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டுள்ளனர்.